இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தற்குறிகள் ரொம்ப அவமானமா பேசியிருக்காங்க. அறிவாளித்தனமா இந்த மக்களுக்கு எதையாச்சும் பண்ணணும், நம்ம எம்எல்ஏ இருந்திருக்கோம், மந்திரியா இருந்திருக்கோம் அப்படின்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு இது இல்லை. செல்வ பெருந்தகை ஒரு மாநில கட்சி, அதுல ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க. அண்ணாமலை சொல்லுகிறவர்கள் அவர்கள் தான் கோமாளி. ஜெயக்குமார் அவர்கள் விமர்சிக்கிற அளவுக்கு எங்க தலைவர் இல்லம்மா. இவர்கள் என்னுடைய தலைவர்களை பற்றி சொல்லுவதற்கு யாருக்கும் அருகதை இல்லை, நாலேஜும் இல்லை. எங்களுடைய தலைவரிடம் இவங்கள் பேசுவதற்கும் நின்று பேசுவதற்கு கூட அருகதை இல்லை.
Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் தாஸ் பன்னீன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் சார்.
ஓகே.
தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து தற்கொலை என்று மிக கீழ்த்தரமா விமர்சித்துள்ளார். அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
Nam Tamil நேயர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் கேள்வி நியாயமானதுதான். தற்குறி என்றால் அதற்கு முன்பாக எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை பற்றி இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தற்குறிகள் ரொம்ப அவமானமா பேசியிருக்காங்க. ஆடு மேய்க்கவரும் பேசியிருக்காங்க, அவருடைய தொழிலை பத்தி விமர்சித்திருக்காங்க, அவரை தற்குறின்னு பேசியிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நாங்க கை கட்டி நிக்கணுமா? அதுக்கு தான் இது பதிலடி. அதாவது வந்து எடப்பாடி அவர்கள் மட்டுமல்ல, எடப்பாடி அவர்கள், அவர் கூட சேர்ந்த ஜெயக்குமார் அவர்கள், அவருடன் இருந்த உதயகுமார், செல்லூர் ராஜு, இவங்களெல்லாம் வைத்து தான் சொல்றது. இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாவது நம்ம மாநிலத்தில் இருக்கிறோம், அறிவாளித்தனமா இந்த மக்களுக்கு எதையாச்சும் பண்ணணும், நம்ம எம்எல்ஏ இருந்திருக்கோம், மந்திரியா இருந்திருக்கோம் அப்படின்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு இது இல்லை. அந்த அம்மா என்னமோ கால் கையில காலு கையை பிடிச்சி, அந்த அம்மா இருக்கும்போது ஒரு வார்த்தை ஒருத்தனும் பேச மாட்டான்.
ஆகையால் நாங்க வந்து எங்க தலைவரை விமர்சிக்கும் போது பதிலடி கண்டிப்பாக கொடுக்கத்தான் செய்வோம். இது ஒண்ணு தவறு இல்லை. அவர்கள் இறங்கி போராடினா எங்க தலைவர்களுக்காக நாங்களும் இறங்கி போராடுவோம். நாங்களும் தமிழகத்தில் அதிகபட்சமாக பாஜக வந்து லேஸ்பட்ட கட்சி அல்ல. நாங்களும் போராட்டங்களை சந்திப்போம், எல்லாவற்றையும் சந்திப்போம். எங்க தலைவர் சொன்னதை பின்வாங்க மாட்டார் என்பது எங்கள் தொண்டர்களுடைய கருத்து.
மரியாதையா பேசுங்கள் என்று தமிழிசை சவுந்தரராஜன் வந்து அண்ணாமலைக்கு வந்து அறிவுரை சொல்லியிருக்காங்க சார். இதை பத்தி உங்களோட கருத்து?
அதாவது வந்து எங்களுடைய மாநில தலைமை வந்து கரெக்டான முறையில் முடிவெடுக்கும். என்னுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேர்மையாகவும் உண்மையாகவும் அன்பாகவும் மரியாதையாகவும் பேசக்கூடிய ஒரு தலைவர் தமிழகத்தில். எனக்கு தெரிஞ்ச அளவுல வந்து தமிழிசை அம்மா வந்து அறிவுரை கூறுவதென்றால் நான்கு செவற்றுக்குள் வைத்து அறிவுரை கூறுவது நல்லது. மீடியாவில் அவருக்கு அறிவுரை கூறுவது வந்து தவறு என்று நான் எண்ணுகிறேன்.
அண்ணாமலை அவர்களை வந்து நாவை அடக்க வேண்டும் சொல்லிட்டு செல்வம் பெருந்தகை வந்து சொல்லியிருக்கார், விமர்சித்துள்ளார் சார்.
செல்வை பெருந்தகை ஒரு மாநில கட்சி, அதில் ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க. அவருக்கு தெரிஞ்ச தமிழ் வார்த்தையில சொல்லியிருக்காரு. அவரு நாவை அடக்கட்டும், அதுக்கப்புறம் அண்ணாமலை அடக்குவார். ஃபர்ஸ்ட் அவர் நாவை அடக்கட்டும்.
அண்ணாமலை வந்து ஒரு அரசியல் கோமாளி என வந்து அதிமுக ஐடி பிரிவு தலைவர் வந்து சிங்கை ராமச்சந்திரன் வந்து விமர்சித்துள்ளார் சார். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது வந்து அண்ணாமலை சொல்லுகிறவர்கள் அவர்கள்தான் கோமாளி. அண்ணாமலை பற்றி அவர்களுக்கு என்ன தெரியும்? ஒரு விவசாயியினுடைய மகன் தன்னைத்தானே தன்னுடைய விவசாய நிலத்தில் உழைத்து தன்னைத்தானே அர்ப்பணித்து வேலை செய்து படித்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியானவர். இவர்களை பற்றி இவர்களுக்கெல்லாம் பேசுவதற்கு அருகதை இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன், எச்சரிக்கிறேன்.
ஜம்மு காஷ்மீர்ல வந்து பாஜக வெற்றி வாய்ப்பு எப்படி உள்ளது சார்?
நாங்க இப்போ வந்து பாஜக வந்து நல்ல ஒரு ஆட்சி கொடுத்துருக்கோம். ஜம்மு காஷ்மீரில் நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்பதோடு நம்பிக்கையோடு நாங்கள் களம் இறங்குறோம். வெற்றி வாய்ப்பு நன்றாக இருக்கும் என்று நாங்கள் களம் இறங்குறோம்.
ஒரு லாய்க்கில்லாத தலைவர் அண்ணாமலை சொல்லிட்டு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து விமர்சித்துள்ளார் சார்.
ஜெயக்குமார் அவர்கள் விமர்சிக்கிற அளவுக்கு எங்க தலைவர் இல்லம்மா. ஜெயக்குமார், உதயகுமார், செல்லூர் ராஜு, இந்த எடப்பாடி அவர்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இவர்கள் என்னுடைய தலைவர்களை பற்றி சொல்லுவதற்கு யாருக்கும் அருகதை இல்லை, நாலேஜும் இல்லை. இவங்களை ஒரு உடல்நிலை சரியில்லை, டீச்சருக்கு நம்ம எப்படி லெட்டர் எழுதுவோம், அதை மாதிரி ஒரு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு நாலு வரியில இங்கிலீஷ்ல ஒரு லெட்டர் எழுத சொல்லுவான். ஒண்ணு இல்லை, இவனுங்களை தேசிய கீதத்தை தப் தவறு இல்லாமல் பாட சொல்லு. நம்மளுடைய தேசிய கீதத்தை, ஜனகண மனகதி நம்மளுடைய தேசிய கீதத்தை இந்த அதிமுகவில் எங்கள் அண்ணாமலை தலைவரை பறைசாற்றுகிறவர்கள், பேசுகிறவர்கள் உதயகுமார், செல்லூர் ராஜு, எடப்பாடி, நம்ம இப்ப கேட்டீங்களே ஜெயக்குமார் அவர்கள், இவர்களை நான் கடுமையாக எச்சரிக்கிறேன்.
ஜெயக்குமார்.
இவர்கள் என்னுடைய அண்ணாமலை தலைவர்களை பற்றி இனி பேசினால் நாங்கள் இவர்களை மரியாதை இல்லாமல் பேச வேண்டிய நிலைமை வரும். என்னுடைய தலைவரை பற்றி இவர்கள் அவமானப்படுத்தியிருக்கிறார்கள். ஆடை நடு ரோட்டில் வைத்து வெட்டியிருக்கிறார்கள். ஆடு என்று சில செவரொட்டிகளும் சில வாட்ஸ்அப்லையும் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்லையும் பார்த்தீங்க அவமானப்படுத்தியிருக்கிறாங்க. ஏன் இவங்கெல்லாம் பேசுவாங்க, நாங்களாம் சும்மா இருந்துகிட்டே இருப்போமா? நாங்கள் இந்த என்னுடைய இந்த யூடியூப் வாயிலாக இவர்களை எச்சரிக்கிறேன். என்னுடைய தலைவரை பேசுவதை இவர்கள் இதோட நிறுத்திக் கொள்ள வேண்டும். இவர்களுக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு சோதிக்கிறது எங்களுடைய கடமை இல்லை, எங்களுடைய வேலை அல்ல. எங்களுடைய தலைவரிடம் இவங்கள் பேசுவதற்கும் நின்று பேசுவதற்கு கூட அருகதை இல்லை. அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ரொம்ப நாலேஜபிள் உள்ளவர், உண்மையே பேசக்கூடியவர். மக்கள் பணத்தை சுரண்டுறதுக்கு நாங்க வரல, சுரண்டவும் இல்லை, எதுலையும் ஊழல் பண்ணல. ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கும்போது கூட நேர்மையாகவும் பெண்களுக்காக தன்னுடைய உயிரை வைத்து அவர் வேலை செய்து கொண்டவர் என்னுடைய அண்ணாமலை தலைவர் அவர்கள். அவர்களை பேசுவதை நிறுத்த வேண்டும் என்று அதிமுக தலைவர்களுக்கு எச்சரிக்கிறோம்.
இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்குனதுக்கு, கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்மா. ஜெயஹிந்த்.